சார், மத்தெல்லாம் விடுங்க. அவனுக்கு நம்ம வாக்கு கொடுத்துருக்கோம். அவனுக்கு இது லைஃப் சார்.
என்ன சென்டிமெண்டா பேசுறீங்களா? இந்த சென்டிமெண்ட் எல்லாம் படத்துல வச்சுக்கோங்க, சொந்த லைஃப்ல வேண்டாம், சரியா வராது.
இப்ப என்ன பண்ற?
ஒரு நிமிஷம் அத்தை. சாரி வீணா, நீ என்ன பண்ணுவ பாவம். நான் உன்ன வேற சத்தம் போட்டுட்டேன், ஏன் தப்புதான். மாமா, ஜோசியரெல்லாம் வர வேண்டியதில்ல, நானே இன்டர்நெட்ல சர்ச் பண்ணி பார்த்துட்டேன். தோல்ல பல்லி விழுந்தா ரொம்ப நல்ல சகுனம் தானா. துர்கா திரும்ப வந்த நேரம் நம்ம குடும்பத்துக்கு நல்லது நடக்க போகுது. அசோக்குக்கு லைஃப்லயும் நல்ல மாற்றமும் வரப்போகுது. துர்கா, விளக்கு அணைஞ்சிருச்செல்லாம் ஃபீல் பண்ணாத, எல்லாமே நன்மைக்குதான். அசோக், நீ ஏன் அப்செட்டா நிக்கிற? நீ துர்காவும் உன் ஒய்ஃபா ஏத்துக்கிட்ட. இனி உன் லைஃப் எப்படியெல்லாம் மாறப்போகுதுன்னு பாரு. ரெண்டு பேருமே ரொம்ப சந்தோஷமா இருக்க போறீங்க. எப்படி துர்காவால நீ பார் கவுன்சில்ல பிரசிடென்ட் ஆனியோ, அதே போல இன்னும் பெரிய பெரிய பதவியெல்லாம் உனக்கு வரப்போகுது. சகுனம் சரியில்லைன்னு சொன்னதால துர்கா ஃபீல் பண்றாளேன்னு நீயும் ஃபீல் பண்ணாத. ரெண்டு பேரும் எதையுமே மனசுல வச்சுக்காதீங்க. நீங்க சந்தோஷமா உங்க லைஃப ஸ்டார்ட் பண்ணுங்க. சாமி கும்பிட்டுட்டு வாங்க. வா அசோக், உட்காரு. துர்கா போய் உட்காரு. துர்கா, அசோக் பக்கத்துல போய் உட்காரு. என்ன பாக்குற? உட்காரு.
துர்கா உட்காரு. அட
இல்ல வேண்டாம்.
உட்காரு.
உட்காரு.
வீணா, இந்தாங்க.
வேண்டாம் அக்கா.
அத்தை,
எனக்கு வேண்டாம்.
எங்க எடுத்துக்கோங்க. இந்தாங்க மாமா.
முதல்ல பொண்ணு மாப்பிள்ளை குடுமா.
அது வந்து மாமா, அவங்களுக்கு பாலும் பழமும் கொண்டு வந்திருக்கேன்.
ஓ,
ஏமா, அவங்க என்ன புதுசா கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்காங்களா பால் பழம் குடுக்கறதுக்கு?
எடுத்துக்கோங்க. அத்தை, புதுசா கல்யாணம் பண்ணிட்டு வந்தப்ப எந்த ஒரு சம்பிரதாயமும் நம்ம பண்ணலையே. ரெண்டு பேரும் மனசு ஒத்து கணவன் மனைவியா வந்திருக்காங்க. இப்போ குடுக்கறது தான் சரியா இருக்கும். தம்பி எடுத்துக்கோங்க.